தொடர்ந்து தமிழ்நாட்டில் மீண்டும் படுதோல்வி அடைந்த பிறகும் தமிழ்நாட்டு மக்களால் புறக்கணிக்கப்பட்ட பிறகும் ஒரு வெறுப்பு அரசியலை துப்பி வருகிறது ஒரு தேசிய கட்சி அதன் தலைவராக இருப்பவர் ஒரு முதலமைச்சரை பற்றி அவதூறு பேசுவதும் அரசியல் கட்சிகளை பழிவாங்கும் எண்ணத்தோடும் வெறுப்பு பிரச்சாரத்தை செய்வதும் வாடிக்கையாக வைத்திருக்கிறார் முதலில் அவர் ஒரு விரலை பிறரை பார்த்து கை நீட்டும் பொழுது அவரை நான்கு விரல்கள் காட்டுகிறது என்பதை அவர் முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும் தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கின்றன யாராவது வெறுப்பு அரசியல் செய்கிறார்களா அவதூறுகளை பேசுகிறார்களா ஆரோக்கியமான விவாதங்களை நடத்துகிறார்கள் ஆனால் ஒரே ஒரு கட்சி தொடர்ந்து வெறுப்பு அரசியலையும் அவதூறுகளையும் சகதி வாரி இறைத்து வருகிறார்கள் இதர் அவர் அவர்களுக்கு நல்லதா என்று தெரியவில்லை தேசம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்பித்திருக்கிறார்கள் திமிருக்கும் ஆணவத்திற்கும் இருமாப்பிற்கும் மிகப்பெரிய கடிவாளத்தை போட்டு வைத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் வாய்ப்பே இல்லை என்று ஒரு தீர்ப்பளித்திருக்கிறார்கள் மீண்டும் இப்படிப்பட்ட அநாகரிக அரசியல் செய்வதை அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று பத்திரிகை வாயிலாக தெரிவிக்க விரும்புகிறேன் அவர் பேசும்பொழுது ஒன்றை சொல்லுகிறார் இந்திரா காந்தியை பற்றியும் காங்கிரஸ் அரசியலையும் பற்றி தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவருக்கு தெரியாது என்று எனக்கு காங்கிரஸ் அன்னை இந்திரா காந்தி ஜவஹர்லால் நேரு மகாத்மா காந்தி ராஜீவ்காந்தி அனைத்து அரசியலையும் நாங்கள் படித்து விட்டு தான் வந்திருக்கிறோம் ஆனால் அவர் முதலில் ஜனநாயகத்தை படிக்க வேண்டும் இந்து மகாசபை ஜனசங் வரை அவர் படிக்க வேண்டும் நான் வாதம் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் உண்மையிலேயே அண்ணாமலைக்கு தைரியம் இருந்தால் நான் காங்கிரஸை பற்றி பேசுகிறேன் அவர் இந்து மகாசபை ஜனசங்கம் ஆரம்பித்து பாஜக வரை பேசுவதற்கு தயாராக இருக்கிறாரா பத்திரிகையாளர்களே முடிவு செய்யுங்கள் எல்லா பாதத்திற்கும் தயாராக இருக்கிறேன் அநாகரிகமாக ஆருத்ரா கோல்டை பற்றி நாங்கள் பேச மாட்டோம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு கட்சி நடத்துகிறார்கள் அதை பற்றி பேச மாட்டோம் ஆளுநராக இருந்து இருந்தவரையும் இப்பொழுதும் அந்த வீட்டிற்கே போக மாட்டேன் இழிவு பார்வை பார்க்கிறார்கள் அந்த அரசியலை பேச மாட்டோம் சமூக விரோதிகளை வைத்து கட்சி நடத்துகிறீர்கள் அதை பற்றி நாங்கள் பேச மாட்டோம் ஜனநாயகமாக பேசுவோம் இவர்களெல்லாம் எங்கிருந்து வந்தார்கள் முதலில் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் துரோகம் செய்வதை நிறுத்த வேண்டும் அவர் இன்னும் கன்னடிக்கா மனநிலையிலேயே இருக்கார் தமிழ்நாட்டில் வந்து ஒரு தேசிய கட்சிக்கு மாநில தலைவராகிட்ட பேர் கன்னடிகா மனநிலை அதாவது தமிழ் விரோத போக்கு தமிழ் விரோத போக்குன்னா எதை எதை சொல்லலாம் நிறைய சொல்லலாம் அவர் பேசுகிறார் என்ன பேசுகிறாரு ஆதாரம் இருக்குது நான் அதெல்லாம் வெளியிட்டிருப்பேன் அந்த அநாகரிக உள்ள காங்கிரஸ் பேரைக்கும் போக விரும்பலை என்ன சொல்கிறாரு நான் ஒரு தமிழனாக இருந்தாலும் காவிரி பிரச்சனையில் கன்னட மக்களுக்கு தான் உதவி செய்வேன் நீங்கள் பேசுனீங்களா இல்லையா எங்கக்கிட்ட ஆதாரம் இருக்குது நான் ஆதாரத்தை வெளியிட்டேன்னா அரசியல் பொது வழக்கிலிருந்து வெளியிடுவீங்களா அண்ணாமலையை பார்த்து கேட்குறோம் நாங்கள் இதெல்லாம் ஏன் நான் இவ்வளோ காலமாக இதெல்லாம் தேவையில்லாதது அவருக்கு தெரிஞ்ச அரசியல் அவ்வளோதான் பேசிகிட்ருக்கார் நாங்கள் விட்டுவிட்டோம் நீங்கள் எங்களை தோட ஆரம்பித்தா சிறுங்கேரி மடத்தில் இருந்து மடத்தில் யார் தவமாக தவம் இருந்தாங்க யார் உங்களை உருவாக்கப்பட்டார் அதெல்லாம் ஆரம்பிப்போம் காங்கிரஸ் கட்சி வந்து திமுகவின் அடிமை கட்சின்றார் அவர் மகாத்மா காந்தியை பற்றியும் படிக்கலை புரட்சியாளர் அம்பேத்கரையும் படிக்கலை ஜனநாயகத்தையும் படிக்கலை இந்த என்ற வார்த்தை யாருக்கிட்ட வரும் யஜமான்கிட்ட தான் வரும் அதை தான் அம்பேத்கர் சொன்னார் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லைன்னு இதெல்லாம் படிக்கவே இல்லையா அண்ணாமலை இதெல்லாம் படிக்கணும் அவர் எந்த அடிப்படையில் அவர் ஒரு மாநில தலைவராகிறாங்க இன்னும் தகு ஒரு வட்ட செயலாளர் தகுதி இல்லாத அண்ணாமலை சொல்கிறார் கட்சி மாறின்றார் என்ன எந்த கட்சியில் மாறி இருக்கும் சொல்லுங்கப்பா திமுகலேருந்து வந்தேண்ணா அதிமுகலேருந்து வந்தானா பாமகலேருந்து வந்தேண்ணா பாஜகலேருந்து வந்தானா சிபிஐ சிபிஎம்லேருந்து வந்தானா ஆண்டாண்டு காலமாக விடுதலைக்காக போராடி கொண்டு இருக்கின்ற விளிம்பு நிலைக்கு உழைத்து கொண்டு இருக்கின்ற தலித் இயக்கங்களில் பணியாற்றின இந்த உண்மை கூட அண்ணாமலைக்கு தெரியல இப்போ தான் முதல் முறையாக ஒரு தலித் இயக்கம் ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்று முதல் முதலாக அவ்வளோ உழைப்பு அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி அரசியல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார்கள் இந்த நிஜம் இந்த உண்மை அண்ணாமலைக்கு தெரியலனா அவர் என்ன தலைவர் அந்த எந்த அடிப்படையில் அவர் தலைவராக நியமிச்சிங்கான்னு தெரியல அவங்க கட்சிக்குள்ளேயே கல்யாணராமனுக்கு பதில் சொல்ல சொல்லுங்கள் அக்கா தமிழிசைக்கு பதில் சொல்ல சொல்லுங்கள் கல்யாணராமன் அழகாக ஒரு ட்வீட் போட்டார் மாற்றாந்தோட்டத்து மல்லிகையும் மணக்குன்னு சொல்லுவாங்க அங்கேயும் ஜனநாயக குரல் ஒன்று ரெண்டு இடத்துல ஒழிக்க தான் செய்யுது அதனால் இதுமாரி அருவருப்பான அரசியல் அகங்கார அரசியல் ஆணவ அரசியல் பேசினா அண்ணாமலைக்கு நாங்கள் தினமும் பதிலடி கொடுப்போம் நாங்கள்லாம் ரொம்ப சாதாரணமாக கீழ் இருந்து எளிமையான குடும்பத்தில் பிறந்து வந்திருக்கோம் திமிரு கிடையாது எங்ககிட்ட ஆணவம் கிடையாது அகம்பாவம் கிடையாது இவர் சொல்கிறார வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வெளிநாடு போருவதற்கு என்ன மர்மம் வெள்ளை எரிக்க தருவாரான்றார அதுக்கு நான் சாட்சி உக்காண்டிருக்கேன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கார் எவ்வளவு முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காரு எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னு நான் கேட்குறேன் திருப்பி மோடி என்ன சொன்னார் உங்கள் குருநாதர் நான் பயலாஜிக்கல் மேன் என்ன சொன்னார் இறைவனால் அனுப்பப்பட்டவர் வருடத்திற்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவார் தந்தாரா பத்து ஆண்டுகளுக்கு எவ்வளோ பேர் இருக்கணும் இருபதாயிரம் கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கணும் ஆனால் வேலை வாய்ப்பு கொடுக்கல இருந்த வேலை வாய்ப்பும் ஒழிச்சவங்க பாஜக இதெல்லாம் வாய் திறக்க மாட்டேன் எவ்வளவு காலம் தமிழ்நாட்டு மக்கள் உங்களால் நம்புவாங்க ஆனால் ஒன்று மட்டும் ஒரே ஒரு இப்போ எங்கள் கட்சியில் நான் என்னுடைய அனைத்து வேட்பாளர்களை வெற்றி பெற வைப்பதற்கு நான் பாடுபடுவேன் ஆனால் பாஜகிற வேட்பாளர் தோற்படியதற்கு பாடுபட்டவர் வெற்றி பெறவே கூடாது கங்கணம் கட்டி வேலை பார்த்தவர் அண்ணாமலை என்பது அந்த கட்சிக்காரர்களுக்கு தெரியும் இது வரைக்கும் நாலு கோடி ரூபாய் பணத்தை பிடிச்சாங்களே ஏன் வாய் திறக்க மாட்டேன்றீங்க சொல்லுங்கள் அண்ணாமலை ஏதாவது ஒரு வாய் சரின்னு இல்லை தவறுன்னு சொல்லணும் ஏன் அதை கடந்து போயிடுறீங்க நீங்கள் அப்போ நீங்கள் ஜனநாயகவாதியா ஆகையால் இந்த அடிமை கட்சி இதெல்லாம் ஒரு விட்டுணும் எஜமானங்களுக்கும் ஃபியூடல் என்று சொல்லுவார்கள் சர்வதிகாரி அவர்களுக்கு தான் அந்த அடிமைத்தனத்தை பற்றிலாம் பேசுவாங்க ரெண்டாவது சொல்கிறாரு அந்த அடிமை ஏன் வருதுன்னா ஒரு நான்காண்டு காலமாக ஒரு மாநில கட்சி அடிமைப்படுத்த பார்த்தார் அவர் அவரும் அவருடைய முதலாளிகளும் அவங்க பார்த்தாங்க இருந்தால் நம்மளை அடிமையாக்கிடுவாங்கன்னு அவரை விட்டு வந்துவிட்டாங்க வெளியில் அந்த வெறுப்பு அகையில் ஜனநாயகத்தை கற்றுக்கணும் ஜனநாயகத்தை பேசணும் நாங்கள்லாம் ஏதாவது பேசுகிறோம்மா இது வரைக்கும் கன்னடிகாவுக்கு உறுதுணையாக இருந்தவர் காவிரி பிரச்சனை நான் கன்னடிகாவாக தான் இருப்பேன் தமிழ்னா இருக்க மாட்டேன் நாங்கள் எப்போது பேசியிருக்கோமா இப்போ பேச வைக்கிறார் இன்னும் சிறுங்கேரி மட ரகசியங்கள்லாம் இருக்குது எல்லாத்தையும் நாங்கள் வெளியிடுவோம் பேசனா வெளியிடுவோம் நாங்கள் நாகரீகமாக இருக்கோம் நிறைய நாகரிகமாக இருக்கும் சோபா கரத்துன்னு ஒரு அம்மா இப்போ அமைச்சரவாக ஆகிட்டாங்க அவங்க பெங்களூர் எம்பி என்ன சொன்னாங்க அவங்க சோபனா கரத் என்ன சொன்னாங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்து ராமேஸ்வர சிற்றுண்டி விடியதில் வெடிகுண்டு வச்சுட்டு போயிட்டாங்கன்னு ஒரு கண்டிப்பு நீ தான் தமிழை துரோகிதான நீ போதும் இப்போ கண்டிக்கிறோம் இப்போ எங்கள் காங்கிரஸ் கட்சியில் தமிழ்நாட்டை பற்றியோ தமிழனை பற்றி யாரா சொன்னா கண்டிப்பேன் உனக்கே அந்த கண்டிக்கிற தைரியம் இல்லை ஆகையால் இந்த அடிமை என்ற வார்த்தை இதெல்லாம் வந்து அவர் குறைச்சிக்கணும் யார் யாருக்கு அடிமையாக இருந்தாங்க இன்னும் பேசலாம் யார் பிரிட்டிஷ்காரர்கிட்ட கடிதம் வாங்கி கொடுத்தாங்க யார் மன்னிப்பு கடிதம் கொடுத்தாங்க யார் அடிமையாக இருக்கிறன்னு ஒத்துக்கிட்டாங்க அதெல்லாம் டெய்லி போட்டு எங்கள் தலைவர்கள்லாம் எல்லாம் வரலாறு படிச்சவங்க பொலிட்டிக்கல் வரலாறு தெரியும் ஒரு வகுப்பில் வந்து ஒன்றாம் வகுப்பில் இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிப்பான் அடுத்த பரிணாம வரைச்சு அடுத்த பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு எட்டுலேருந்து பன்னிரெண்டு வரைக்கும் படிப்பான் அப்புறம் இளங்கலைக்கு கல்லூரியில் சேருவான் முதுகலைக்கு கல்லூரியில் சேருவான் முனைவர் பட்டம் வாங்குவான் அரசியலில் இதுதான் பரிணாம வளர்ச்சி ஆனால் யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது எந்த கட்சிகளும் சகதி வாரி அறிக்கக்கூடாது நான் தலித் இயக்கங்களில் இருந்தால் யாராவது விடுதலை சிறுத்தை தலைவரையோ யாரையாவது இவங்க தப்பு பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்களா ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்களா இன்னிய வரைக்கும் பேசியிருக்காங்களா சொல்ல சொல்லுங்கள் நாங்கள் இன்னும் அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டு இருக்கிறோம் அதை நான் உத்தரவாதம் பண்ணுறேன் ஊர்ஜிதப்படுத்துகிறேன் உன்னால் செய்ய முடியுமா உன் கட்சியிலேயே உனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது சொந்த வீட்டை பார்க்காம பிறர் வீட்டில் போய் கையை வைக்கிறது அநாகரிகம் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே தமிழ்நாட்டு நலனுக்காக கட்சி நடத்துகிறேன்னு சொல்லிட்டு நான் கன்னடிகா கன்னட மக்களுக்காக ரொம்ப போலீஸ்காரராகவும் இருக்காரு கன்னடிகாகவும் இருக்காருன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கனவே பெரிய படிப்படை கொடுத்துருக்காங்க மீண்டும் மீண்டும் கொடுப்பார்கள் அதாம்மா இப்போ வந்து போலீஸ்காரராக இருந்து நான் கன்னடக்காரன் நான் கன்னடிகா கன்னடத்துக்கு உறுதுணையாக இருப்பேன் தமிழ்நாடு பிரச்சனையில் காவிரி பிரச்சனையில் கன்னட நாட்டு மக்களுக்கு தான் நான் விசுவாசமாக இருப்பேன்னு பேசியிருக்கார் தமிழ்நாட்டு அரசியலில் குழப்பங்கள் தான் கட்சி வேட்பாளரையே வெற்றி பெறக்கூடாது என்று தோற்கடிக்க முயற்சி செய்தது எல்லோரும் இனிமேல் ஒன்று ஒன்றா வரும் இப்போது உலக அரசியலுக்கு போகிறார் ஜோ பைடன் ஆவதற்கோ அமெரிக்க அதிபர் அவரதுக்கு முயற்சி செய்கிறார் வாழ்த்துக்கள் நாங்கள்லாம் சாதாரண தொண்டர்களின் தொண்டராக நாங்கள் இருக்கோம் காங்கிரஸில் வந்து தலைவர்க ஒரு பொறுப்பு அவ்வளோதான் நான் பார்க்குறதே ஒரு பொறுப்பு கொடுத்து வச்சுருக்காங்க முடிஞ்ச வரைக்கும் வேலை பார்ப்போம் கட்சிக்கு விசுவாசமாக இருப்போம் எங்கள் தோழர்களுக்கு தொண்டர்களுக்கு விசுவாசம் தொண்டர்களின் தொண்டராக பணியாற்றுறோம் ஆனால் இவ்வளவு இருமாப்பும் ஆணவம் அகம்பாவும் எந்த கட்சி தலைவருக்கும் தமிழ்நாட்டில் இல்லை ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தார் அவர் கூட இப்போ மாறிட்டு ஜனநாயக பாதிக்கு திரும்புகிறார் இல்லை அவருக்கு அறிவுரை வழங்குகிறோம் ஒரு கட்சி ஒரு அரசியல் கட்சியில் ஒரு புரிதலோடு வேலை பார்க்கணும் நீ ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு அண்ணாமலை விசுவாசமாக இருக்கணும் தமிழ்நாட்டு மக்களுக்கு விசுவாசமாக இல்லாமல் நீ கன்னடிகா தான் காவேரி பிரச்சனையில் தான் சப்போர்ட் பண்ணுவோன்னு சொன்னால் அதை நாங்கள் ஏன் இதை சொல்லலைன்னா குறைந்தபட்சம் ஒரு நேர்மை அரசியலில் பெருந்தலைவர் காமராஜர் இருந்த கட்சி இது கக்கன் இருந்த கட்சி இது பெரிய பெரிய தலைவர்கள் ராமசாமி நாயக்கர் பெரியார் இருந்த கட்சி ராஜாஜி இருந்த கட்சி திருவிக்கா இருந்த கட்சி நாங்கள்லாம் பெருந்தன்மையா இருக்கிறோம் தொடர்ந்து வந்து அடிமை காங்கிரஸ் அடிமைன்னு சொல்கிறேன்னா இது எவ்வளோ பெரிய அகம்பாவம் ஆணவம் அப்போ நான் சொல்லணும் இல்லை பிரிட்டிஷ்காருக்கு யார் யார் அடிமையாக இருந்தீங்கன்னு யார் யார் கடிதம் எழுதி கொடுத்தீங்க மன்னிப்பு கடிதம்னு இந்த தேச துரோகிகள் தான் உங்கள் தலைவர் நான் காந்தி வழியில் காமராஜர் வழியில் அம்பேத்கர் வழியில் வந்தால் நான் தைரியமாக சொல்றேன் நீ யார் வழியில் வந்து சொல்லுவ சவார்கார் வழியில் வந்து சொல்லுவேன் கோல்வார்கர் வழியில் வந்து சொல்லுவேன் இப்போ நான் வந்த வழிக்கு நீ வந்த வழிக்கு ஆயிரம் வித்தியாசம் இருக்குல்ல அதனால் வாதிக்க தயாராக இருக்கிற அண்ணாமலைக்கு நாங்கள் அரசியல் சொல்லி கொடுக்குறோம் வாங்க அரசியல்னா என்ன மக்கள்னா என்ன பண்பு என்ன எளிமை என்ன நாங்கள் அண்ணாமலைக்கு சொல்லிக் கொடுக்குறோம் நாங்கள் பாத யாத்திரை போகிறோம் காலால் நடக்க போகிறோம் எங்கள் தலைவர் பாத யாத்திரை போனார் காலால் இந்த தேசத்தை அளந்தார் நீ போனி அண்ணாமலை நீ எப்படி நடந்த சொல்லுங்கள் பாப்போம் இப்போ நாங்களும் நடக்க போகிறோம் எங்கள் நடைப்பயணத்தை பாருங்கள் எங்கள் பாத யாத்திரையை பாருங்கள் எல்லோரும் நடக்க போகிறோம் எல்லா தலைவரும் நடக்க போகிறோம் மாவட்ட தலைவரும் நடக்க போகிறாங்க சட்டமன்ற உறுப்பினர் நடக்க போகிறாங்க நாடாளுமன்றம் இது வந்து வெறுப்பு அரசியலுக்கான நடைப்பயணம் இல்லை தமிழ்நாட்டு கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்காக தமிழர்கள் மீது அன்பு செலுத்துவதற்காக வெறுப்பு அரசியலை அகற்றுவதற்காக நடைபயணம் இருக்கும் மாண்பு முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறாருன்னா கேலி கிண்டல் என்ன உங்களுக்கு இருக்குது சரி மோடி போனார் எத்தனை சுற்றுப்பயணம் போகிறார் எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டார் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்தார் எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாரு இதெல்லாம் சொல்ல விவாதிக்க தயாராக இருக்கீங்களா முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ரொம்ப தெளிவாக எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கோம் எவ்வளவு முதலீடுகளை கொண்டு வந்திருக்கோம் எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பை நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு தெளிவாக சொல்கிறார் இன்னும் எனக்கு உரைக்கலை நான் விமர்சனம் தான் பண்ணுவேன் அப்படின்னா ஒன்று என்ன பண்ண முடியும் அதுக்கு மேலே ஒரு வார்த்தை சொல்கிறார் அடுத்த தேர்தலுக்கான கட்சி இல்லை எங்கள் இந்தியா கூட்டணி அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கின்ற கூட்டணி என்றார் இவ்வளோ நாகரிகமாக இந்தியா கூட்டணி தலைவர்கள் பேசும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் உட்பட உனக்கு மட்டும் அந்த அகபாவம் ஆணவும் எங்கேருந்து வருது இப்போவே உங்களுக்கு கடிவாளம் போட்டாங்க அடுத்தது என்னான்னு உனக்கு தெரியும் என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னு நாங்கள் அப்படிலாம் எங்கேனா பேசியிருக்கோமா வழக்கு போடுவோம் தூசி தட்டுவோம் எடுப்போம் நீ வேணாலும் பண்ணு நாங்கள் தான் தயாராக இருக்கோமே நாங்கள் வரும்போதே அரசியலுக்கு வாய்க்கால் அரிசி போட்டு தான் வந்திருக்கோம் வீட்டுக்கு போனால் வீட்டுக்கு போவோம் சிறைக்கு போனால் சிறைக்கு போவோம் எல்லாத்துக்கும் தயாராக இருக்க அண்ணாமலை எங்களால் மிரட்டி பார்க்காதீங்க காங்கிரஸ்காரரை பரங்கி தலையன்று சொல்கிற பிரிட்டிஷ்காரரையே விரட்டி அடித்தவர்கள் மூதாதியர்கள் காங்கிரஸை போய் நீ அசைக்கு பார்க்க முடியாது நூற்றி இருபத்தி ஒன்பது ஆண்டு காலம் பாரம்பரியம் உள்ள கட்சி காங்கிரஸ் பேர் இயக்கம் நேற்று முளைத்த காளான் கிடையாது எங்கள் தலைவர்கள் யாரும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தது கிடையாது பிரிட்டிஷ்காரன் காலில் மண்டிட்டது கிடையாது ஆகையால் தான் சொல்கிறேன் தைரியமாக வாங்க நீங்கள் பல முறை கூப்பிட்டுருக்க வரமாட்டேன்றிங்களே வாதிப்போம் வாங்க பத்தாண்டு ஆட்சிகளை பற்றி சொல்லுங்கள் நாங்கள் மூன்றாண்டு ஆட்சி தமிழ்நாட்டை பற்றி சொல்கிறோம் எங்களுடைய பத்தாண்டு ஆட்சி டெல்லியில் நடந்ததை ஒன்றிய ஆட்சி அதை பற்றி சொல்கிறோம் உன் வரலாறு சொல் இந்து மகாசபை வரலாறு ஜன்சங் வரலாறு சொல்லுங்கள் பிஜேபி வரலாறு சொல்லுங்கள் நான் காங்கிரஸ் வரலாறு சொல்கிறேன் Thank you. Bye.